முதல்ல முதல் முதல்ல நபிகளாரின் சபையில் நாலு பேருக்கு மத்தியில் நபிகளார் மீது எப்படி பிரியம் வைக்க வேண்டும் என்பதை உலகத்திற்கு தங்களின் வார்த்தைகளிலே வடித்து சொன்னவர்கள் உமரதி அல்லா பண்போம் இப்போது நான் என் உயிரினும் மேலாக யார் சூழல்லா உங்களை நேசிக்கிறேன் சொன்னதுக்கு அப்புறம் சொன்னாங்க இல்லையா சூழல்லா அல்லாத யா உமர் உமரே நீ இப்போதான் சரியான மூமை சரியான மூமை

நீ இப்பதான் ரபிகளாரை நேசிக்கிறாய் என்னை உண்மையான பரிபூரணமான ஈமானுக்கு சொந்தக்காரராக இருக்கிறாய்